ஏதோ பாக்கெட்டில் ஏதாவது வச்சிருக்காரா என்னன்னு தெரியலையே.
அது தெரிலண்ணா, அதெல்லாம் நம்ம ஒன்றுமே டச்சே பண்ணல. அவங்க ஆம்புலன்ஸ்காரன் தான் வந்து இது பண்ணாங்க. நம்மளும் அதுக்கு பக்கத்துலேயே போகல.
ஆளோட சேர்த்து போட்டிருக்கிறேன்.
எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன்.
அதான் எடுக்கிற மாதிரி பிளான் பண்ணலாம்.
ஸ்பாட்டில் எடுத்து காதெல்லாம் ஓட்டையை எடுத்தோம்.
பிரேக்னு தெரியல. எக்ஸ்பெக்ட் பண்ணவே மாட்டான் எவனும். அந்த இடத்துல எல்லாம் வந்துருக்கு, வேகமா வந்துட்டு போறது தானா. இவனுக்கு காலைல வந்து கேஸ் கொடுக்க தான் சொல்லியிருக்கான் போலீஸ்காரன்.
எனக்கு நாலு வழி சாலைங்களா? டிவைடு அங்கே வச்சிருக்கோம்லங்க. வேகத்தோட போகணும், டிவைடு வச்சிருக்கோம்ல. இந்த இடத்துக்கு மேட்டில் இறக்கத்துல டிவைடு வச்சிருக்கோம். இறக்கத்துல வச்சிருக்கேன். மேட்டில் மேட்டில் இருந்து டிவைடு வைக்கிறேன். இந்த இது வைக்கிறேன். என் பையன் எழுபத்தெட்டு வயசு. என் பையனுக்கு ஒரு உத்தரவாதம் கொடுக்கணும். வாரி கொடுத்து போட்டு நாங்கள் உட்காந்துருக்கோம். வா, இந்த வேலையே அன்னாடு வேலைக்கு வராங்க. திடீர்னு வேகத்தோட போட பெயிண்ட் அடிச்சானா, ரெண்டு ரைட் அடிச்சானா, இறந்து பண்ணானுங்க. அவன் வரட்டுங்க, ரோடு போட்டவன் வரட்டுங்க. இல்லைங்க, இந்த ஸ்டிக்கர் அடிச்சுக்கோணும், ஏதோ ஒன்று அடிச்சுக்கோணும், டிவைடு வச்சுக்கோணும், முன்னறிவிப்பு முன்னாடி ஏதோ ஒன்று வச்சிருக்கோணும். அன்னாடு வேலைக்கு இந்த பையன் வர்றவனுக்கு தெரியுமா? ஒரு வாரத்துக்கு முன்னாடி போட்டுருக்காங்க. மூணு மூணு பேர் செத்து, மூணு பேர் அடிச்சுங்க. மரத்தில் எல்லாம் அனைத்து பேரும் சொல்றாங்க. கை கால் உடைஞ்சுங்க, ஒருத்த மட்டும் ரெண்டு பேரும் ரெண்டு மூணு பேர் எத்தனை நடந்திருக்காங்க. பெருசா இருக்கு. ரெண்டு ரெண்டு உயிர் போயிருக்குங்க. மூணு பேர்த்துக்கு கை கால் உடஞ்சி.
அண்ணா வேகத்தோட எதுக்குண்ணா? ஒரு முன்னறிவிப்பு
ஆ போட்டுக்கலாம்.
வேகத்தடை எதுக்கு போட்டாங்க? சின்ன நைட்டு ரெண்டு மணிக்கு வந்து சாணி தொலைச்சிருக்காங்க. எதுக்குங்க? என் பையனுக்கு தீர்ப்பு கிடைக்கும்.
எதுவுமே இல்லாதீங்க.
அதுக்காம நாங்கள் போக மாட்டோம்.
ஒரு நாய் வேணுங்க. நான் இருபத்தெட்டு வருஷமா
எல்லாம் எல்லா ரோடும் டச் ஆகுதுங்க. முன்னறிவிப்பு ஏதாச்சும் வச்சிருக்கீங்களா?
எனக்கு ஒரு நாய் வேணும்.
முன்னறிவிப்பு ஏதாச்சும் என்னோட அஞ்சாயிரம் பேசுங்க, எந்த மாதிரி பேசுங்க?
நீங்க வேற பேசுறீங்க. எல்லாமே நீங்க ஒன்னா நாய் எதையுமே பண்ணல.
நாங்கள் போறோங்க, நீங்க அது சார்பாக பேசுங்க.
நாங்க நேத்து எடுத்துட்டு போனது
ரோடு பாட்டுக்கு வர சொல்லுங்க, இல்லைன்னா பையனை கொண்டு வந்து கொடுங்க.
நாங்க வந்து இங்க குடுக்குறோம் சுண்ணாம்பு வண்டியில.
இல்லைன்னா நாங்களும் இந்த இடத்துக்கு சாகுறோம்.
பாக்குறாங்க.
நான் சாகுறேங்க. என் பையன் என் பையனை விட எங்களுக்கு ஒண்ணுமே ரோடே கிடையாது. ஏங்க இந்த இடத்துக்கு நான் ஒரு இதாக தூக்கிட்டு போறேங்க.
பாக்குறாங்க. இதுல உட்கார்ந்து
புட்டாச்சு, நான் உன்னை தூக்கிட்டு போயிடுறேங்க. நீங்க என்னை விட்டுறீங்களா?
நான் எனக்கு ஒரு நாய் சொல்லுங்க.
எல்லாம் வேணுங்க எனக்கு. என்ன வேணும் எனக்கு?
இந்த மாதிரி ரோடு போடுறாங்க, முன்னாடியே வேகத்தடை இருக்குன்னு நாலஞ்சு டிவைடர் ஏதாச்சும் வைக்கணும், ஒரு லைட்டு போடணும், ஒரு ஸ்டிக்கர் ஓட்டணும், எதுவுமே கிடையாது.
பார்த்தே எனக்கு இது நாய் வேணும். நைட்டு சின்ன மேலுக்கு ரெண்டு மணிக்கு கொண்டு தொலைச்சான். பத்து பதினோரு மணிக்கு லைட்டு சின்ன மேலுக்கு நைட்டு கொண்டு தொலைச்சாங்க. என் பையன் அடிபடி செத்ததுக்கப்புறம் சின்னாம்பலிக்கு சொல்லியிருக்காங்க.
இப்ப இவன் இருங்க ஒரே நிமிஷம். இப்ப இவன் செத்து போயிட்டான்னு நீங்க வந்து அங்க வந்து பேசுங்க, எல்லாம் பண்ணிக்கங்கிறீங்க, பேசிக்கலாங்கிறீங்க.
யாருங்க இங்க எல்என்டி இந்த ரோடு வேலை செய்யறீங்க யாருங்க? எல்லாம் கான்ட்ராக்டுக்காரெல்லாம் வர சொல்லுங்க.
இதே மாதிரி நாளைக்கு நைட்டு, இதே மாதிரி இன்னைக்கு நைட்டு ஏதாச்சும் ஆச்சுன்னா அப்புறம் யார் பார்த்து சொல்றது?
கான்ட்ராக்டுக்காரெல்லாம் வர சொல்லுங்க. இதே மாதிரி இதே அஞ்சாயிரம் அஞ்சாயிரம் இருக்குதுங்க. ஏன் கருங்க பேசுறீங்க? எந்த பேசுறாங்க? அஞ்சாயிரம்
நடவடிக்கை எடுப்பாங்க, நடவடிக்கை எடுப்பாங்கம்மா.
ஓரமாக போக மாட்டேங்க. அவ்வளோதான் வேலையும் முடிஞ்சு விட்டு நீங்கள் நியாயத்தை எனக்கு கொண்டாந்து கொடுங்க. இல்லை பையனை கொண்டாந்து கொடுங்க. இல்லைன்னா நீங்கள் வர சொல்லுங்க. ரோடு ரோடு போட்டீங்கன்னா வர சொல்லுங்க. பேசுறதுலாம் ஒன்றும் கிடையாது.
முன்னெடுக்கிற இந்த முடிச்சா வந்து ஏன் அவங்க முன்னாடி எடுக்க மாட்டேங்கிறாங்க?
கரெக்டாக உரிமையில
ஏன் அதை
ரோடு போட்டு ரோடு போட்டீங்க வர சொல்லுங்க. ஃபுட்டேஜெல்லாம் எனக்கு தேவையில்லைங்க. ஃபுட்டேஜெல்லாம் பார்த்து என்ன
எங்கனால எங்கனால கேட்க முடியல. நீங்க தானே
வேகத்தடை சோடு வேகத்தடை மேட்டில் எதுக்கு போட்டாங்க? பொதுப்பணித்துறையும் வர சொல்லுங்க. பொதுப்பணித்துறையும் அவரே வர சொல்லுங்க.
ஒவ்வொரு சனங்களா வச்சிருக்காங்க.
டிராபிக் க்ளோஸ் ஆக
நாளைக்கு யாருக்கு எது
அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லைங்க.
எனக்கு ஒரு நாய் வேணுங்க.
தேவையே இல்லைங்க எங்களுக்கு.
உங்களுக்காக தான் பாத்துட்டு இருக்குது. இப்ப என்னங்கிறது முடிவு
தேவை வேகத்தடை பொதுப்பணி யாருக்கு
முடிவு முடிவு பண்ணிட்டு பாடி வாங்கிக்கோங்க.
வேகத்தடை மேட்டில் யார் போடுங்க போட சொல்லுங்க.
எனக்கு ஒரு நாய் வேணுங்க.
ஆ வர சொல்லுங்க, இங்க வர சொல்லுங்க, இங்க வர சொல்லுங்க, இங்க வர சொல்லுங்க. இங்க வர சொல்லுங்க. நான் வாங்கி அதுக்கப்புறம் நான் வாங்கிக்கிறேங்க. வாங்காத போறேங்க. பொதுப்பணி இங்க வர சொல்லுங்க. பதில் சொல்லுங்க. பதில் சொல்லிட்டு போங்க. என் பையனை மழைகள் மாதிரி பதினெட்டு வயசு பையன் உங்க பையனை அந்த நீங்க விடுவீங்க? வேகத்தோட திருச்சியோட வேகத்தோட போட சொல்லுங்க. மேட்லிங்க அங்க பின்னாடி ஏதாச்சும் அறிவு பழக்கம் இருக்குங்களா? ஒரு ரைட்டு சிக்னல் ரைட் வச்சிருக்கீங்களா? என் பையன் லைசன்ஸ் இருக்குது. என் பையன் என்ன இதுவும் இல்லைன்னு போட்டு டீ குடிச்சிட்டு வந்தாங்க.
ஒரு நாய் கிடைக்க நான் இருபத்தெட்டு வருஷமா
டீ குடிச்சு போட்டு வந்தாங்க. டீ குடிச்சு போட்டு வந்த பையன் இந்த இந்த இடத்துக்கு டீ குடிச்சு போட்டு வந்த பையன்
எத்தனை பேர் விழுந்துட்டாங்க?
இந்த வாரத்துல எத்தனை பேர்
ஒரு வாரம் ஒரு வாரத்துல ஒரு வாரத்துல அஞ்சு
இப்பதானே கால் மணி நேரத்துக்கு முன்னாடி
ஆமாங்க, நைட்டு ரெண்டு மணிக்கு வந்து சின்ன பிள்ளைங்க சொன்னாங்க. உங்களுக்கு சொன்னாங்களா? ஒருத்தன் ஒருத்தன் டெத் ஆயிட்டான்னு சொன்னாங்க. நீங்க வந்து சின்ன பிள்ளைங்க ஆ ஆ வராம நாங்க எந்திரிக்க மாட்டோம்.
இல்ல இல்ல நான் இல்லண்ணா,
சரிங்க, அதை நான் கேட்டுக்கிறேங்க. நீங்க போய் அதை பாருங்க.
எங்க பையன்
என் மகன் செத்து போயிட்டானுங்களா, நீங்க போய் அதை நீங்க அதை போய் பாருங்க.
என் பையன் இருக்கிறானா?
உங்க உழப்பு பாருங்க. பொதுப்பணி வரட்டுங்க. பொதுப்பணி எந்த அமைச்சராக இருந்தாலும் வர சொல்லுங்க.
ஐயோ, என் பையன் வேணுங்க.
பாருங்க, நான் நான் இவருக்கே போன் பண்றேங்க.
எனக்கு ஒரு நாய் வேணுங்க.
வர வர சொல்லுங்க.
நாங்களுக்கு ஒரு நாய் வேணுங்க.
சூ முத்துசாமிக்கே பாருங்க, சூ முத்துசாமிக்கே சூ முத்துசாமிக்கே
எங்களுக்கு ஆனங்காட்டி நாங்க இவ்வளவு தூரம் கேக்குறோங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு இப்ப ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி, நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி இதே நேரம் ஆக்சிடென்ட் ஆகிருக்கு. ஒரு ஆள் கை ஒடிஞ்சிருக்கு, ஒரு ஆளுக்கு மண்டையில அடிபட்டு இருக்கு.
ஆக்சிடென்ட் ஆகி ஒரு செத்துட்டானுங்க. ரெண்டு பேரும் கை கால்
என்ன பண்ணாங்க, என்னத்தை பண்ணாங்க? இப்ப அப்படி பண்ணிருந்தாங்கன்னா நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி பண்ணிருந்தாங்க என் தம்பி இருந்திருப்பான்லங்க. என் தம்பி இருந்திருப்பானா இல்லையாங்க?
செத்துருப்பானா? எங்க பையன் செத்துருப்பானா?
என் பையன் போயிட்டானே.
இருக்குன்னா எடுக்கிற ஸ்டெப் நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி எடுத்துட்டா இருந்திருப்பானா?
ஓரமா நாங்க வர மாட்டோங்க. வர சொல்லுங்க. எந்த பொதுப்பணி வேணாலும் வர சொல்லுங்க. வர சொல்லுங்க. யாரானாலும் வர சொல்லுங்க.
அதுக்குள்ள பண்ணி என்ன
நீங்க சொல்லிடுவீங்க. ஓரமா வந்து பேசுங்க. நாளைக்கு எங்க வேணா இந்த வாங்க, ஓரமா வேணா பேசுங்க.
என் பையன் வருவானுங்க.
ஆ, புரியாம இல்லை. பாருங்க, சூ முத்துசாமி அண்ணனே வர சொல்லுங்க.
என் பையனை விட்டு நான் போறேன்.
விசாரிச்சு பார்க்க போறாங்கன்னா நேற்று போட்டது இல்லை. நாங்க இன்னைக்கு விசாரிச்சு பார்க்க போய் சொல்லுறாங்க. நேற்று கையால் பேச போனீங்க.
நேத்தெல்லாம் ரிப்பேர்னாங்க, எதுவுமே பார்க்க முடியாது. நாங்க
நைட்டு நைட்டு ரெண்டு மணிக்கு எதுக்கு சின்ன எடுத்தீங்க?
எதுவுமே இல்ல, பையனே போய் விழுந்துட்டான்.
நைட்டு ரெண்டு மணிக்கு எங்க சின்ன எடுத்தேன்? நைட்டு ரெண்டு மணிக்கு சின்ன எடுத்தேன். அதெல்லாம் பேசுறதெல்லாம் இல்லை. அவங்க வர சொல்லுங்க. பொதுப்பணியே எவன் துறையா இருந்தாலும் வர சொல்லுங்க. எவனா இருந்தாலும் வர சொல்லுங்க.
யோசிச்சு பாருங்க, அதுக்கெல்லாம் எதுக்குன்னா
ஏ பாருங்க, எனக்கு கொடு வராங்களா இல்லையா? நான் போய் பெட்ரோல் ஒரு ரெண்டு வாங்கிட்டு வரேன். பெட்ரோல் வாங்கிட்டு வந்தா நான் கொளுத்திட்டேன். நான் கொளுத்தலைன்னா
என்ன ஆம்புலன்ஸ் அரை மணி நேரம் வரல.
கம்முனு.
அப்ப எதுக்கு நூத்தி எட்டு? அவசரத்துக்கு தான் நூத்தி எட்டு, அவசரத்துக்கு தான் நூத்தி எட்டு.
நான் போய் பெட்ரோல் வாங்கிட்டு வந்து கொளுத்திட்டேன். அவ்வளோதான்.
பையன் அரை மணி நேரம், பையன் அரை மணி நேரம் துடிக்கிறான்.
பையன் என் பையன் செத்தவன்.
என்ன ஒருத்தருமே இது பண்ண மாட்டேங்கிறாங்க.
உங்களுக்கு என்ன நான் சொல்லிட்டு வாங்கிட்டு திரும்பி போயிடுங்க.
அநியாயமா பையன் போயிருச்சு.
நான் பெட்ரோல் வாங்கிட்டு வந்து கொஞ்சம் தம்பி கொளுத்திட்டேன். என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்கன்னு சொல்லுங்க. வர சொல்லுங்க. பொதுப்பணி வர சொல்லுங்க. பொதுப்பணி வர சொல்லுங்க. இரு.
சாவியில எந்த ரோடு வெடிச்சிருப்ப? ஐயோ வேகத்தடைக்காரரு ஒண்ணுமே பண்ண கிடையாது. என் பையன் எப்பவும் போல இருக்கும்னு வந்துட்டான். ஐயா என்ன அடிச்சது ஏது அடிச்சதுன்னு தெரியல. என் பையன் அவ்வளவு தூரத்தை இங்க வந்து விழுவுறதுக்கு சான்ஸே இல்லை. பின்னால வண்டி எல்லாம் ஓடி கிடக்குது, என்ன அடிச்சதுன்னே தெரியல. ஐயா பையன் நான் இருபத்தெட்டு வயசு பையன் போயிட்டான். வந்தா வீட்டுக்கு தலைமவன். நகை மழை என்ன பண்ணுவா? அவ அம்மானால பாடுபட முடியாது. அவ அம்மா கை கால் வீங்கி படுத்துக்கிறா, ஒரு வேலையும் செய்ய முடியாது. ஒரே ஒரு ரெண்டு வயந்தான். ஐயோ இளைய வயது என்னன்னு கண்டது. ஆனா நாங்க பாரு என்னடா ஐயோ அது தங்கமே, அது கூட உயிர் மாயமா போயிருச்சு. அதனாலே நாங்க
ஓவர் ஸ்பீட்ல வந்தா விழுந்துக்கிறான். இதுல என்ன உங்களுக்கு டவுட்டு? பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டேன். நான் முன்னாடியே அவங்களுக்கு சொல்லிட்டேன், அவங்க அடிக்கிறேன்னாங்க. கலெக்டர் மீட்டிங்லேயே நான் சொல்ல சொல்லிட்டேன் டிஎஸ்பிகிட்ட. கலெக்டர் மீட்டிங்கில் போட்டு அது பிளிங்கர் லைட்டு போட சொல்லியிருக்கிறேன். அதுவும் வெள்ளை பெயிண்ட்னா கூட சீக்கிரம் போயிடும்.
ரெண்டு பேரும் செத்து போயிட்டாங்க.
லைட்டு போட்டாலாவது.
வெள்ளை பெயிண்ட் சார், ரப்பர் பெயிண்ட் அடிக்கணும் சார் இதுக்கு. ஆனா சுண்ணாம்பு அடிச்சு வச்சிருக்காங்க சார்.
ஆமா, அப்படிதான் அடிக்கணும். அதெல்லாம் சொல்லியிருக்கிறேன், அடிக்கிறேன்னு இருக்கிறாங்க. அது அவங்களுக்கு என்னன்னு தெரியல.
கல் அடிக்கிற வரைக்கும் நாங்கள் உட்காந்துருக்கோம், இந்த ஹோட்டல் உட்காந்துருக்கோங்க.
எல்லாமே சொல்லிட்டு நாங்க இதுக்கு முன்னாடியே ரெண்டு ஆக்சிடென்ட் ஆகி போச்சு. அது சிம்பிள் தான்.
ஆமாங்க சார், அது சிம்பிள் தான்.
அதனால அது இதெல்லாம் வச்சு தான் நான் அவங்களுக்கு சொல்லியிருக்கிறேன்.
ஒரு குழந்தைக்கு கை உடஞ்சுங்க சார். மொத்தம் இந்த வாரத்தில் அஞ்சு ஆக்சிடென்ட்.
லெட்டராக கொடுத்துருக்குறேன் நான். இந்த வாரம் கலெக்டர் மீட்டிங்லேயே டிஎஸ்பிகிட்ட பேச சொல்லி நேற்று சொல்லிட்டேன் நான். ஏன்னா இந்த ஸ்பீடு பிரேக்கரில் தான் அந்த பையன் விழுகுறான். என்ன ஒன்று, அவன் ரெகுலராக ஓட்டிட்டு இருந்த வண்டியாக இருந்தாலும் ஸ்லோவாக வந்திருப்பான். யார்கிட்டயும் ஓஸ் வாங்கிட்டு வந்தாங்கிறாங்க.
ஆமாங்க
அந்த வண்டி ரொம்ப ஸ்பீடாக போகிற வண்டியாக இருக்குது.
ஆமாங்க
ஆ வர இல்லைம்மா, இங்கே ஃபுட்டேஜில் இருக்கு. நானா சொல்கிறேன். நேற்றே எங்கள் எஸ்ஐ பார்த்துட்டான். பார்த்துட்டு இப்போ வேற வேலையாக போயிருக்கிறான். இப்போ வெளியூருக்கு வந்துருவான். அவன் ஃபுட்டேஜ் இருக்குது. அவன் வேகமாக வந்து விழுவுறது. இதில் போய் வண்டி விடுங்கன்னா நான் வண்டி போட்டு போகிறேன். எனக்கு என்ன வண்டிக்காரன் சொந்தக்காரன் தான். எவனே பிடிச்சி கேஸ் போட்டு போகிறேன். எங்களுக்கு என்னமா இருக்குது இல்லை? அவன் விழுந்ததை போய் நீங்கள் யார் பேச்சா கேட்டு வந்து அது சாலை மறியல பண்ணுவேன்.
சார்.
இதெல்லாம் நாங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். எங்களுக்கு தெரியாம இல்லை. இதுக்கு முன்னாடி ரெண்டு ஆக்சிடென்ட் ஆனது எங்களுக்கு தெரியும்.
எவ்வளவு வசதியா வருவாங்க.
எது உடனே செய்ய மாட்டாங்கண்ணா. அவங்களும் ப்ராசஸ் இருக்குது.
சார் ரோடு போட்டு ப்ராப்பரா எந்த இது இல்லாம ரோட ரிலீஸ் பண்ணவே கூடாதுங்க சார்.
அதெல்லாம் தெரியாது. இப்போ ஒரு ஆள் தான் இங்கே செத்துருக்கான். ஒரு ஆள் தான் செத்துருக்குறான். நாங்கள் தானே இங்கே பக்கத்தில் இருக்கிறோம். உடனே வந்து எங்களால் பார்க்கறதே நீங்கள் நம்பாம ரோட்டுக்கு வரீங்க.
சரிங்க, ஒன்று அதெல்லாம் போடுற வரைக்கும் நாங்கள் உட்காந்துக்கிறோம்.
வணக்கங்க. அதாவது இன்னைக்கு வந்து பள்ளிபாளையம் நகராட்சி உட்பட்ட பகுதியில் அதாவது பொதுமக்களுக்கு ரொம்ப இடைஞ்சல் நெருக்கடியாக இருக்குன்னா ரோடை வந்து அகலப்படுத்தினாங்க. அகலப்படுத்தி பாலம் மேம்பாலம் போட்டாங்க. மேம்பாலம் போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியான மக்களுக்கு வந்து ரொம்ப சிரமம் தான் இருக்குது. பாலம் கட்டும் போது என்னன்னா மக்களுக்கு ரொம்ப இயல்பாக இருக்கணும், போக்குவரத்து சீராக இருக்கிறதுக்காக தான் கட்டப்படுது. இதை கட்டப்பட்ட பிறகு தான் பல உயிரிழப்புகள் நடக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக அந்த பாலம் கட்டு பக்கத்தில் வேகத்தடை அமைச்சிருக்காங்க. இந்த வேகத்தடை அது என்ன சொல்றதுன்னா யாராவது மெதுவாக வந்து இருபது கிலோமீட்டர் வேகத்தில் கூட ஆள் பின்னால் காலம் முன்னால் ஒரு அளவுக்கு தான். இது வரைக்கும் மூணு நாலு விபத்தாக இருக்குது. நேற்று ஒரு இரவு வந்து ஒருத்தர் இறந்துருக்கிறாரு. இந்த இறந்த விழிப்புணர்வு என்னன்னு கேட்டீங்கன்னா, மக்களுக்கு வந்து தொடர்ச்சி அந்த அந்த அரச நெடுஞ்சாலைத்துறையும் நெடுஞ்சாலைத்துறையும் சார்ந்த அந்த அதிகாரிகளும் வேகத்திற்கு ஒரு பெயிண்ட் கூட அடிக்கல. அந்த மின் விளக்கு இருக்கும் இல்லைங்களா, அமைஞ்சு அமைஞ்சு இருக்கக்கூடிய அந்த மின் விளக்கா பதிச்சிருக்கோம், அதுவும் பதிக்கல. இல்லை இங்கே வேகத்திற்குன்னு ஒரு போர்டு கம்பமாக வைக்கல. இரவோட இரவா போட்டுவிட்டு இது எத்தனை உயிர்களை காவு வாங்க போகுதுன்னு தெரியல. இந்த பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அஞ்சு பேருக்கு மேலே விழுந்தது மட்டும் இல்லாமல் நேற்று ஒருத்தர் தலையில அடிபட்டு காயமாயிருக்குது. இதெல்லாம் வந்து ஏன்னா யாரு பார்க்க வேண்டிய நெடுஞ்சாலைத்துறையோட பொறுப்பும் கடமையும் எங்க இருக்குன்னு தெரியல. இதுக்கு அண்டிச்சு மக்கள் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மறியல் பண்றாங்க. இது காவல்துறை வந்து தடுக்கிறாங்க. இது ஒரு விபத்து ஆனதுக்கு அப்புறம் தடுப்பது சரியா இருக்காது. விபத்து ஆவறதுக்கு மேலே பாதுகாத்து அதுக்கு இன்னும் வெள்ளை கோடு அடித்து மின் விளக்கு வச்சு வேகத்திரையும் இருக்குது போர்டு வச்சு இதெல்லாம் பண்ணா வருங்காலங்கள்ல உயிரிழப்பு தவிர்க்க முடியும். இந்த பா முதல்ல இந்த இருக்க வேகத்திலே சின்னது பண்ணணும். இல்லைன்னா நாலு சின்ன சின்ன பிட்டா நாலஞ்சு வேகத்துல போடுவாங்களா, அது மாதிரி போட்டா கூட உயிரிழப்பு தவிர்க்கலாம் அப்படிங்கிறதான் எங்களோட நோக்குங்க.